அனைவருக்கும் வணக்கம். மஹா சிவராத்திரி 2026 சிவ வழிபாடு பற்றி அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சிவன் கோவில்களுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்தாலும் சரி, அதில் செய்யப்படும் ஒவ்வொரு விஷயத்திற்குமே ஒரு அர்த்தமும் ஒவ்வொரு பலனும் உள்ளது. சிவன் கோவிலுக்கு செல்லும் போது வழிபடுவதற்கு என்று தனியான வழிமுறைகள் உள்ளன. இவற்றை முறையாக பின்பற்றுவதால் சிவனின் கருணையை உணர்வதுடன் சிவ வழிபாட்டின் முழு பலனையுமே நம்மால் பெற முடியும் என்பது நம்பிக்கை. மிகவும் உன்னதமான வழிபாட்டு முறையாக கருதப்படுவதுதான் இந்த சிவ வழிபாடு. சிவ வழிபாட்டினை வீட்டில் செய்தாலும் கோவிலுக்கு சென்று செய்தாலும் அதற்கென தனியான விதிமுறைகள் உண்டு. இவற்றை சரியாக பின்பற்றி வழிபாட்டினை மேற்கொண்டால் சிவத்தை அடைவது அனைவருக்குமே சாத்தியமானதாகும். சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம், இன்பம் என்று பொருள். எனவே மகா சிவராத்திரி ஒளிமயமான இரவு, இன்பம் தருகிற இரவு என்று அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து கண் விழித்து சிவ பூஜை செய்ய வேண்டும். தூய ஆடைகளை அணிந்து கொண்டு திருநீறு பூசிக்கொண்டு சிவனை தியானம் செய்ய வேண்டும். சிவனுக்கு உரிய மந்திரங்களை கூறி வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி விரதம் இருந்து நமசிவாய என்ற மந்திரத்தை இரவு முழுவதும் உச்சரித்தால் மகத்தான பலன்கள் கிடைக்கும். வாழ்வில் செல்வம், வெற்றி ஆகியவற்றை பெற விரும்புவோர் அவசியம் மகா சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும். சிவாலயத்தில் பலிபீடத்துக்கு அருகில்தான் நமஸ்கரிக்க வேண்டும். 3, 5, 7, 9 என்ற எண்ணிக்கைகளில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் நமஸ்காரம் மேற்கொள்ளலாம். கோவிலில் வடது புறம், கிழக்கு புறம் கால் நீட்டக்கூடாது. ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்ய வேண்டும். கிழக்கு நோக்கிய சன்னிதானத்தில் பலிபீடத்திற்கு தென்கிழக்கு மூலையில் தலை வைத்து வணங்க வேண்டும். தெற்கு மேற்கு நோக்கிய சன்னதிகளில் பலிபீடத்திற்கு தென்மேற்கு மூலையில் தலை வைத்து வணங்க வேண்டும். வடக்கு நோக்கிய சன்னதியானால் பலிபீடத்திற்கு வடமேற்கு மூலையில் தலை வைத்து வணங்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் போதும் பொங்கல் தினத்தன்றும் மேற்கே கால் நீட்டி வணங்கக்கூடாது. சிவாலயத்திற்குள் எப்போதுமே திரியாங்க நமஸ்காரம், அதாவது இரு கரங்களையும் சிரமேல் குவித்து செய்ய வேண்டும். பிரகாரத்தில் பிரதட்சணம் செய்யும் போது மிகவும் நிதானமாக செய்ய வேண்டும். உட்பிரகார பிரதட்சணத்தை விட வெளிப்பிரகார பிரதட்சணமே மிகவும் சிறந்தது. ஆலயத்தில் குறைந்தது மும்முறை கொடிமரத்திற்கு அருகே வணங்க வேண்டும். மும்முறை வலம் வர வேண்டும். அபிஷேக காலத்தில் பிரதட்சணம் செய்யக்கூடாது. கொடிமரத்தையும் சேர்த்து பிரதட்சணம் செய்ய வேண்டும். ஆலயத்தை விட்டு வெளிவரும்போது கொடிமரத்திற்கு அருகில் வணங்க வேண்டும். ஆலயத்திற்குள் எந்த சன்னதிகளிலுமே வணங்கக்கூடாது. பிரதட்சத்தின் போது தலை பூமியை நோக்கி குனிந்திருக்க வேண்டும். நிலம் அதிர நடக்கக்கூடாது. பிறருடன் பேசிக்கொண்டு பிரதட்சணம் செய்யக்கூடாது. இறைவன் இறைவிக்கு அபிஷேகம் நடக்கும்போது பிரதட்சண நமஸ்காரங்களை தவிர்க்க வேண்டும். ஆலயத்தில் ஆண்டவரை தவிர வேறு எவரையுமே வணங்கக்கூடாது.
ஆலயத்தில் நெய் விளக்கு ஏற்றினால் நினைத்தது நடக்கும். நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை அளிக்கும். தேங்காய் எண்ணெய் வசீகரத்தை அளிக்கும். இழுப்பெண்ணெய் சகல காரியங்களிலுமே வெற்றியை தரும். மறு ஜென்மத்திலுமே நன்மை அளிக்கும். திருமணமாகி 5 ஆண்டுகளுக்கு மேலாகியும் குழந்தை இல்லாமல் இருப்பவர்கள் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தை வியாழக்கிழமையில் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை 9 முறை பாராயணம் செய்தால் பலன் கிடைக்கும். பூவும் நீரும் சிறந்த சிவ புண்ணியம். செல்வமும் அமைதியும் பெற மகேஷனை பூவும் நீரும் கொண்டு வழிபட வேண்டும். சிவனின் திருமேனியில் சந்தனக்காப்பு பொருத்தி குளிர்வித்தால் உலகிலுள்ள எல்லா உயிர்களையுமே குளிர்விப்பது போல ஆகும். கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் முதலான நறுமணப் பொருட்கள் கலந்து இறைவனுக்கு ஒரு முறை சந்தனக்காப்பு செய்தவர்கள் தேவ வருடத்தில் கோடி வருடம் சிவலோகத்தில் இன்புற்று இருப்பார்களாம். உமாதேவியுடன் இணைந்த சிவபிரானை பூஜிக்கிறவர்கள் பிறவி பயனை அடைந்தவர்கள். அவர்கள் பேரின்பத்தை அடைகிறார்கள் என்று சிவானந்த லகரி கூறுகிறது. சிவாலய வழிபாடு செய்யும் போது லிங்கத்திற்கு வலப்புறம் இருந்து பணிய வேண்டும். பங்குனி உத்திரம் சிவனுக்கு மிகவும் சிறந்த தினம். சிவபெருமானுக்குரிய திருப்பணிகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் குற்றமற்ற நல்ல அறமையாகும். சிவன் விரும்பி அணிபவை வெள்ளை எருக்கம்பூ, அருகம்புல், ஊமத்தை, வெந்நீரு ஆகியவை. சிவன் கையில் ஏந்தி இருப்பவை சூலம், மான் மழு, துடி, அக்னி. சிவனுக்கு ஆடை தோல், சிவனுக்கு வாகனம் காளை, ஆபரணம் பாம்பும் எலும்பும், மாலை மண்டை ஓடுகள், பன்றி கொம்பு, பிச்சை பாத்திரமும். சிவனுக்கு புஷ்பாஞ்சலி செய்யும் போது எல்லா புஷ்பமுமே கலந்து நீங்கள் செய்யலாம். முதல் நாள் சாத்திய வில்வத்தை எடுத்து நீரில் கழுவி மீண்டுமே சிவ பூஜை செய்யலாம். ஒரு மாத காலத்திற்கு இவ்வாறு செய்யலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.